நட்சத்திரம் எது, அந்த வேதை நட்சத்திரத்திற்கு உண்டான பொருள் எது, அந்த பொருட்களை நாம் என்ன செய்ய வேண்டும், எப்படி அந்த வேதை தோஷத்திலிருந்து நாம் தப்பித்துக் கொள்வது போன்ற விஷயங்களை எல்லாம் நாம் இன்று முழுமையாக அறியிருக்கின்றோம். அந்த வகையிலே பார்த்தீர்கள் என்றால் அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு வேதை நட்சத்திரமாக வரக்கூடிய நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம். அப்பொழுது அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த கேட்டை நட்சத்திரத்திலிருந்து ஒரு திசை நடத்துகின்ற பொழுது முக்கியமாக நாம் வேதை நட்சத்திரத்தை பயன்படுத்தக்கூடாது. அதிலும் மிக முக்கியமாக எவரொருவருக்கு அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவருக்கு கேட்டை நட்சத்திரத்திலிருந்து திசை நடக்கின்றதோ அந்த காலகட்டங்களில் மிக கடுமையான பாதிப்புகளானது ஏற்படும். அல்லது பொதுவாகவே அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்த நபர்களுக்கு ஏதேனும் ஒரு கிரகம் கேட்டை நட்சத்திரத்தில் இருந்தால் நிச்சயமாக நீங்கள் கேட்டை நட்சத்திரத்தை இயக்கக்கூடாது. அப்பொழுது நீங்கள் என்ன செய்யலாம் என்றால், அப்பொழுது அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கேட்டை நட்சத்திரம் வருகின்ற பொழுது அந்த கேட்டை நட்சத்திரத்திற்கு உண்டான உணவான வல்லாரை கீரை, ஜெரிப்பழம் சாப்பிடுவதை தவிர்த்துவிட்டு அதை தானமாக கொடுக்க வேண்டும். அதே போல ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் தானம் செய்ய வேண்டிய பொருட்கள் என்ற ஒரு பொருள் இருக்கின்றது. அந்த வகையில் பார்த்தோம் என்றால் இந்த அஸ்வினியில் பிறந்தவர்களுக்கு கேட்டை நட்சத்திரத்திற்கு உண்டான தான பொருள் என்னவென்றால் மாங்காய் சாதம். அப்பொழுது அவர்கள் மாங்காய் சாதத்தை தானமாக அளிக்க வேண்டும். அடுத்ததாக பரணி நட்சத்திரம். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு வேதை நட்சத்திரமாக இருக்கின்ற நட்சத்திரம் என்னவென்றால் அனுஷம் நட்சத்திரம். அப்பொழுது அனுஷம் நட்சத்திரத்திற்குண்டான பனை உணவுகள் சார்ந்த எந்த விஷயங்களையும் பரணி நட்சத்திரக்காரர்கள் எடுத்துக்கொள்ளக்கூடாது. மாறாக அவருக்கு அனுஷத்திலிருந்து திசையோ ஒரு கிரகமோ நின்று ஒரு புத்தியோ அல்லது திசையோ நடத்தினால் அவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால் அனுஷம் நட்சத்திரம் வருகின்ற பொழுது பனை உணவுகள் சார்ந்த விஷயங்களையோ அல்லது அனுஷம் நட்சத்திரத்திற்குண்டான தான பொருளான வெண்பொங்கல் தானத்தையோ கொடுத்து வர வேண்டும். இப்படி செய்து வந்தார்களானால் கண்டிப்பாக அந்த அனுஷம் நட்சத்திரத்தால் ஏற்படுகின்ற தோஷமானது நீங்கும். அடுத்ததாக கார்த்திகை நட்சத்திரம். கார்த்திகை நட்சத்திரத்திற்கு வேதை நட்சத்திரமாக வரக்கூடிய நட்சத்திரம் விசாக நட்சத்திரம். அப்பொழுது அவர்கள் விசாகம் நட்சத்திரத்திற்கு உண்டான கல்கண்டு சாப்பிடுவது, சப்போட்டா பழம் சாப்பிடுவது போன்ற உணவுகளை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும். மிக முக்கியமாக அந்த விசாகம் நட்சத்திரத்தில் கிரகம் இருப்பவர்கள் இதை தொடவே கூடாது. அப்பொழுது அந்த விசாகம் நட்சத்திரத்திலிருந்து திசை நடத்துகின்ற பொழுது கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு விசாகம் நட்சத்திரத்திலிருந்து திசை நடத்துகின்ற பொழுது அவர்கள் என்ன செய்யலாம் என்றால் அந்த விசாகம் நட்சத்திரத்திற்குண்டான கல்கண்டு தானத்தையோ அல்லது அதற்குண்டான தான பொருளான கருவேப்பிலை பொடி சாதத்தையோ தானமாக கொடுத்து வந்தீர்களானால் உங்களுக்கு அந்த வேதை நட்சத்திரத்தின் பகை நட்சத்திரத்தின் தோஷமானது நிச்சயமாக குறைவாகும்.
அடுத்தபடியாக ரோகிணி நட்சத்திரம். ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு வேதை நட்சத்திரமாக பகை நட்சத்திரமாக வரக்கூடிய நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரம். அப்பொழுது ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் அந்த சுவாதி நட்சத்திரத்திற்கு உண்டான தேன், காஃபி, உலர் திராட்சை சாப்பிடுவதை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும். அந்த ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுவாதி நட்சத்திரத்தில் இருந்து ஏதேனும் கிரகம் திசாபுத்தி நடத்துகின்ற பொழுது அவர்கள் தேன் சார்ந்த விஷயங்களையோ அல்லது அதே போல உலர் திராட்சை சார்ந்த விஷயங்களையோ தானமாக கொடுக்க வேண்டும். இல்லை என்றாலும் அந்த சுவாதி நட்சத்திரத்திற்கென்று தான பொருள் ஒன்று இருக்கின்றது, அதுதான் பருப்பு பொடி சாதம் என்று சொல்வார்கள். அப்பொழுது ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் சுவாதி நட்சத்திரம் வருகின்ற பொழுது பருப்பு பொடி சாதத்தை தானமாக கொடுத்து வர வேண்டும். அடுத்ததாக மிருகசீரிஷ நட்சத்திரம். மிருகசீரிஷம் நட்சத்திரத்திற்கு வேதை நட்சத்திரமாக பகை நட்சத்திரமாக வரக்கூடிய நட்சத்திரம் என்னவென்றால் அவிட்டம் நட்சத்திரமும் அதே போல சித்திரை நட்சத்திரமும் வேதை நட்சத்திரமாக வரும். அப்பொழுது மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்கள் அவர்களுக்கு அந்த பகை நட்சத்திரமாக இருக்கின்ற சித்திரையிலோ அவிட்டம் நட்சத்திரத்திலோ ஒரு திசை நடக்கின்ற பொழுது, முக்கியமாக அவிட்டத்திலிருந்து திசை நடத்துகின்ற பொழுது அவர்கள் தக்காளி சாதம் சாப்பிடாமல் தக்காளி சாதத்தை தானம் செய்ய வேண்டும். அதே போல அவர்கள் எப்பொழுதுமே தக்காளி சாதம், ஆப்பிள் சார்ந்த உணவுகளை சாப்பிடக்கூடாது. அதே போல இன்னொரு வேதை நட்சத்திரமான சித்திரை நட்சத்திரத்தில் பப்பாளி பழம், சாத்துக்குடி சாப்பிடுவதை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும். மாறாக அவர்கள் அந்த திசை நடக்கின்ற போது என்ன செய்யலாம் என்றால், உதாரணமாக சித்திரையிலிருந்து திசை நடத்துகின்ற பொழுது, ஒரு கிரகம் திசை நடத்துகின்ற பொழுது அந்த சித்திரை நட்சத்திரத்திற்கு உண்டான பப்பாளி பழம், சாத்துக்குடி உணவுகளை தானம் கொடுக்கலாம். இல்லை என்றால் தான பொருளான அந்த சித்திரை நட்சத்திரத்திற்கு உண்டான தான பொருளான சர்க்கரை பொங்கலை தானமாக கொடுக்கலாம். அடுத்ததாக திருவாதிரை நட்சத்திரம். இந்த திருவாதிரை நட்சத்திரத்திற்கு வேதை நட்சத்திரமாக பகை நட்சத்திரமாக வரக்கூடிய நட்சத்திரம் என்னவென்றால் திருவோண நட்சத்திரம். அப்பொழுது அவர்களுக்கு திருவோணம் நட்சத்திரத்திலிருந்து ஏதேனும் ஒரு கிரகம் திசை நடத்தினாலோ அல்லது பொதுவாகவே திருவோண நட்சத்திரத்தில் எந்த கிரகங்கள் அமர்ந்திருந்தாலும் சரி, அவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால் திருவோணம் நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் திருவோணம் நட்சத்திரத்திற்கு உண்டான சீதா பழத்தை தானம் செய்ய வேண்டும். அல்லது அந்த திருவோணம் நட்சத்திரத்திற்குண்டான தான பொருளான இட்லி கேசரியை தானமாக கொடுக்க வேண்டும். அப்படி கொடுத்து வந்தீர்களானால் அந்த திருவோணம் நட்சத்திரத்தால் ஏற்படுகின்ற தோஷமானது நிச்சயமாக குறைவாகும். அடுத்ததாக புனர்பூச நட்சத்திரம். இந்த புனர்பூசம் நட்சத்திரத்திற்கு வேதை நட்சத்திரமாக பகை நட்சத்திரமாக வரக்கூடிய நட்சத்திரம் உத்திராடம் நட்சத்திரம். அப்பொழுது அவர்கள் அந்த உத்திராடம் நட்சத்திரத்திற்குண்டான பலாப்பழம் சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். மாறாக என்ன செய்யலாம் என்றால், அவர்களுக்கு உத்திராடம் நட்சத்திரத்திலிருந்து திசை நடத்துகின்ற பொழுது அவர்கள் பலாப்பழத்தை தானம் செய்யலாம் அல்லது அந்த உத்திராடம் நட்சத்திரத்திற்கு உண்டான லட்டு தானத்தை செய்யலாம். இப்படி செய்து வந்தீர்களானால் கண்டிப்பாக அந்த வேதை நட்சத்திரத்தினுடைய தோஷமானது குறைவாகும். அடுத்தபடியாக பூசம் நட்சத்திரம். பூசம் நட்சத்திரத்திற்கு வேதை நட்சத்திரமாக வரக்கூடிய நட்சத்திரம், பூசம் நட்சத்திரத்திற்கு வேதை நட்சத்திரமாக வரக்கூடிய நட்சத்திரம் பூராட நட்சத்திரம். அப்பொழுது அந்த ஜாதகர்கள் பூராடம் நட்சத்திரத்திற்கு உண்டான காளான், வெள்ளரிக்காய் சார்ந்த உணவுகளை சாப்பிடக்கூடாது. மாறாக காளான், வெள்ளரி சார்ந்த உணவுகளை அந்த பூராடம் நட்சத்திரத்திலிருந்து ஒரு கிரகம் திசை நடத்துகின்ற பொழுது தானமாக வழங்க வேண்டும். அப்படி வழங்கினீர்கள் என்றால் கண்டிப்பாக அதனுடைய தோஷமானது நிவர்த்தியாகும். அதே போல இந்த பூராடம் நட்சத்திரத்திற்கு உண்டான உணவை எடுத்துக்கொள்ளும் பொழுது, தான உணவை எடுத்துக்கொள்ளும் பொழுது, பொதுவாக நம்ம ஊரில் அந்த உருண்டையாக இருக்கக்கூடிய உணவுகள், அதாவது பாசிப்பயிறு உருண்டை என்று சொல்வார்கள், அது போன்ற உருண்டை உணவுகளையும் தானமாக கொடுக்கலாம். இப்படி செய்தாலும் அதனுடைய தோஷமானது நிச்சயமாக குறைவாகும். அடுத்தபடியாக பார்த்தோம் என்றால் ஆயில்யம் நட்சத்திரம். ஆயில்யம் நட்சத்திரத்திற்கு வேதை நட்சத்திரமாக வரக்கூடிய நட்சத்திரம் மூலம் நட்சத்திரம். அப்பொழுது அவர்களுக்கு மூலம் நட்சத்திரத்திலிருந்து திசை நடத்துகின்ற பொழுது அவர்கள் கண்டிப்பாக கொய்யாப்பழம் சாப்பிடக்கூடாது. மாறாக ஒவ்வொரு மூலம் நட்சத்திரம் என்றும் கொய்யாப்பழத்தை தானமாக கொடுக்கலாம். அடுத்ததாக மகம் நட்சத்திரம். மகம் நட்சத்திரத்திற்கு வேதை நட்சத்திரமாக வரக்கூடிய நட்சத்திரம் என்னவென்றால் ரேவதி நட்சத்திரம். அப்பொழுது அந்த ஜாதகர்கள் ரேவதி நட்சத்திரத்திற்கு உண்டான இலந்தை பழத்தை சாப்பிடக்கூடாது. இலந்தை பழம் அல்லது கொத்தமல்லி சாதத்தை ரேவதி நட்சத்திரம் வரும்போது தானமாக வழங்க வேண்டும். முக்கியமாக அந்த வேதை நட்சத்திரத்தில் இருந்து கிரகங்கள் திசை நடத்தும் பொழுது இந்த விஷயத்தை அவர்கள் செய்ய வேண்டும். அடுத்ததாக பூரம் நட்சத்திரம். பூரம் நட்சத்திரத்திற்கு வேதை நட்சத்திரமாக, பகை நட்சத்திரமாக வரக்கூடிய நட்சத்திரம் என்னவென்றால் உத்திரட்டாதி நட்சத்திரம். அப்பொழுது அந்த ஜாதகர்கள் உத்திரட்டாதி நட்சத்திரத்திற்குண்டான அன்னாசி பழம் சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். மாறாக அந்த திசை நடக்கின்ற பொழுது, உத்திரட்டாதி நட்சத்திரத்திலிருந்து திசை நடத்துகின்ற பொழுது அந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்திற்கு உண்டான அன்னாசி பழத்தை தானம் செய்யலாம். அதே போல உத்திரட்டாதி நட்சத்திரத்திற்கு உண்டான உளுந்து வடையை தானமாக கொடுக்கலாம். இப்படி செய்தாலும் அந்த திசையில் வரக்கூடிய தோஷங்களானது நிச்சயமாக நிவர்த்தியாகும். அடுத்ததாக உத்திரம் நட்சத்திரம். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு வேதை நட்சத்திரமாக வரக்கூடிய நட்சத்திரம் என்னவென்றால் பூரட்டாதி நட்சத்திரம். அப்பொழுது உத்திரம் நட்சத்திரக்காரர்கள் பூரட்டாதி நட்சத்திரத்திலிருந்து திசை நடத்துகின்ற பொழுது அந்த பூரட்டாதி நட்சத்திரத்திற்கு உண்டான உணவை சாப்பிடக்கூடாது. அப்பொழுது பூரட்டாதி நட்சத்திரத்திற்கு உண்டான உணவு மாம்பழம். பொதுவாகவே மாம்பழம் சாப்பிடக்கூடாது. முக்கியமாக அந்த திசையில் சாப்பிட்டால் மிக கடுமையான நெருக்கடிகளும் கஷ்டங்களும் வரும். அந்த காலகட்டங்களில் அந்த பூரட்டாதி நட்சத்திரத்திற்கு உண்டான மாம்பழம் உணவை தானமாக கொடுத்து வர வேண்டும். மாம்பழத்தை தானமாக கொடுத்து வரலாம். அடுத்தபடியாக பார்த்தோம் என்றால் புட்டு தானம் செய்யலாம். கொண்டைக்கடலை புட்டு தானம் செய்யலாம் அல்லது சப்பாத்தி கொண்டைக்கடலை சார்ந்த உணவுகளையும் தானமாக கொடுக்கலாம். அது பூரட்டாதி நட்சத்திரம் என்று செய்யலாம். அடுத்ததாக ஹஸ்தம் நட்சத்திரம். ஹஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு வேதை நட்சத்திரமாக வரக்கூடிய நட்சத்திரம் சதயம். அப்பொழுது பொதுவாகவே அஸ்தம் நட்சத்திரக்காரர்கள் அந்த சதயம் நட்சத்திரத்திற்கு உண்டான கருப்பு திராட்சை பழத்தை சாப்பிடக்கூடாது. முக்கியமாக அந்த வேதை நட்சத்திரத்திலிருந்து ஏதேனும் திசை நடக்கின்ற பொழுது அந்த சதய நட்சத்திரத்திற்குண்டான கருப்பு திராட்சை பழத்தை தானமாக கொடுத்து வர வேண்டும். இதை செய்தாலும் அந்த வேதை நட்சத்திரத்தினுடைய தோஷமானது நீங்கும். அடுத்ததாக சித்திரை நட்சத்திரம். சித்திரை நட்சத்திரத்திற்கு வேதை நட்சத்திரமாக வரக்கூடிய நட்சத்திரம் என்னவென்றால் மிருகசீரிஷம் நட்சத்திரமும் அவிட்டம் நட்சத்திரமும். பொதுவாகவே சித்திரை நட்சத்திரக்காரர்கள் இந்த மிருகசீரிஷம் நட்சத்திரத்திற்குண்டான தேங்காய் பால் சாப்பிடுவது, அதே போல் இளநீர் சாப்பிடுவது போன்ற விஷயங்களை தவிர்க்க வேண்டும். அதே போல் அவிட்டம் நட்சத்திரத்திற்கு உண்டான தக்காளி சாதம், தக்காளி ஜூஸ் சார்ந்த, தக்காளி சட்னி சார்ந்த உணவுகளை சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். ஆப்பிள் பழம் சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். அதே சமயத்தில் அவர்களுக்கு அதுபோல திசை வருகின்ற பொழுது, அதாவது சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு அவிட்டம் நட்சத்திரத்திலிருந்து திசை வருகின்ற பொழுது அவர்கள் அவிட்டம் நட்சத்திரத்திற்கு உண்டான தக்காளி சாதத்தை தானமாகவும், அதே போல மிருகசீரிஷத்திலிருந்து திசை வருகின்ற பொழுது அவர்கள் அந்த மிருகசீரிஷ நட்சத்திரத்திற்கு உண்டான இளநீர் தானத்தையும் செய்யலாம். இப்படி செய்தாலும் அவருடைய அந்த பகை தோஷமானது நிச்சயமாக நிவர்த்தியாகும். அடுத்ததாக பார்த்தோம் என்றால் சுவாதி நட்சத்திரம். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு வேதை நட்சத்திரமாக பகை நட்சத்திரமாக வரக்கூடிய நட்சத்திரம் ரோகிணி நட்சத்திரம். அப்பொழுது சுவாதி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையில் அவர்கள் ரோகிணி நட்சத்திரத்திற்கு உண்டான நாவல் பழம் சாப்பிடுவது, பால் உணவுகள் சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். மாறாக அதிலிருந்து ஒரு திசை நடக்கின்ற பொழுது சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு வேதை நட்சத்திரமாகிய ரோகிணி நட்சத்திரத்திலிருந்து திசை நடத்துகின்ற பொழுது அவர்கள் என்ன செய்யலாம் என்றால் ரோகிணி நட்சத்திரத்திற்கு உண்டான தயிர் சாதத்தை தானமாக கொடுத்து வரலாம், அல்லது நாவல் பழம் தானமாகவும் கொடுக்கலாம். இந்த விஷயங்களை அவர்கள் செய்ய வேண்டும். அடுத்தபடியாக பார்த்தோம் என்றால் விசாக நட்சத்திரம். விசாக நட்சத்திரத்திற்கு வேதை நட்சத்திரமாக வரக்கூடிய நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரம். பொதுவாகவே விசாகம் நட்சத்திரக்காரர்கள் கார்த்திகை நட்சத்திரத்திற்கு உண்டான பேரீச்சம்பழம் சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். மாறாக அவருக்கு விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு கார்த்திகை நட்சத்திரத்தில் இருந்து ஒரு திசை நடத்துகின்ற பொழுது அவர்கள் அந்த கார்த்திகை நட்சத்திரத்திற்குண்டான பேரீச்சை பழத்தை தானம் செய்யலாம். அல்லது பொதுவாக இந்த புளி என்று சொல்வார்கள், அதாவது நம்முடைய உணவிலே சேர்த்து கொள்ளக்கூடிய புளி சார்ந்த உணவு, அதாவது புளிக்குழம்பு என்று சொல்வார்கள், அந்த உணவையும் அவர்கள் தானம் கொடுக்கலாம். கண்டிப்பாக அதனுடைய தோஷங்கள் நிவர்த்தியாகும். அடுத்ததாக அனுஷம் நட்சத்திரம். அனுஷம் நட்சத்திரத்திற்கு வேதை நட்சத்திரமாக வரக்கூடிய நட்சத்திரம் பரணி நட்சத்திரம். அப்பொழுது அனுஷம் நட்சத்திரக்காரர்கள் பொதுவாகவே பரணி நட்சத்திரத்திற்குண்டான நெல்லிக்காய் சாப்பிடுவதை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும். முக்கியமாக அந்த பரணி நட்சத்திரத்திலிருந்து திசை புத்தி நடக்கின்ற பொழுது அந்த பரணி நட்சத்திரத்திற்குண்டான நெல்லிக்காய் தானத்தையோ அல்லது நெல்லிப்பொடி சாதம் தானத்தையோ கொடுத்து வந்தால் கண்டிப்பாக அந்த தோஷமானது நிவர்த்தியாகும். அடுத்ததாக கேட்டை நட்சத்திரம். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு வேதை நட்சத்திரமாக வரக்கூடிய நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம். அப்பொழுது அவர்கள் அந்த அஸ்வினி நட்சத்திரத்திற்கு உண்டான உணவான முந்திரி பருப்பை சாப்பிடக்கூடாது. மாறாக அவர்களுக்கு அந்த அஸ்வினி நட்சத்திரத்திலிருந்து ஒரு கிரகம் திசை நடத்துகின்ற பொழுது அந்த அஸ்வினி நட்சத்திரத்திற்கு உண்டான முந்திரி பருப்பை தானமாக கொடுக்கலாம். அடுத்ததாக மூலம் நட்சத்திரம். மூலம் நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையில் மூலம் நட்சத்திரத்திற்கு வேதை நட்சத்திரமாக வரக்கூடிய நட்சத்திரம், பகை நட்சத்திரமாக வரக்கூடிய நட்சத்திரம் ஆயில்ய நட்சத்திரம். அப்பொழுது அந்த ஜாதகர்கள் ஆயில்யம் நட்சத்திரத்திற்கு உண்டான முருங்கைக்காய் உணவு சாப்பிடுவதை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும். அதே போல அவர்களுக்கு ஆயில்யம் நட்சத்திரத்திலிருந்து ஒரு கிரகம் திசை நடத்துகின்ற பொழுது அந்த முருங்கைக்காய் உணவை குப்பை எல்லக்கூடிய நபர்களுக்கு தானமாக கொடுக்கலாம். இப்படி கொடுத்து வந்தாலும் அந்த வேதை நட்சத்திரத்தின் தோஷமானது நிச்சயமாக குறைவாகும். அடுத்ததாக பூராடம் நட்சத்திரம்.
பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு வேதை நட்சத்திரமாக வரக்கூடிய நட்சத்திரம் என்னவென்றால் பூசம் நட்சத்திரம். அப்பொழுது அவர்கள் அந்த பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பூசம் நட்சத்திரத்திற்கு உண்டான விளாம்பழம் சாப்பிடுவதை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும். மாறாக அவர்களுக்கு அந்த பூசம் நட்சத்திரத்திலிருந்து ஏதேனும் ஒரு கிரகம் திசை நடத்துகின்ற பொழுது அவர்கள் பூசம் நட்சத்திரத்திற்கு உண்டான விளாம்பழத்தை தானமாக கொடுக்கலாம் அல்லது சாம்பார் சாதத்தை தானமாக கொடுக்கலாம். இப்படி கொடுத்து வந்தாலும் அந்த நட்சத்திரத்தினுடைய தோஷமானது நிச்சயமாக குறைவாகும். அடுத்தபடியாக பார்த்தோம் என்றால் உத்திராட நட்சத்திரம். உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு வேதை நட்சத்திரமாக வரக்கூடிய நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம். அப்பொழுது பொதுவாகவே உத்திராட நட்சத்திரக்காரர்கள் புனர்பூசம் நட்சத்திரத்திற்குண்டான கரும்பு ஜூஸ் சாப்பிடுவதை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும். முக்கியமாக அவர்களுக்கு அந்த புனர்பூசம் நட்சத்திரத்திலிருந்து திசை நடத்துகின்ற பொழுது அவர்கள் என்ன செய்யலாம் என்றால் அந்த புனர்பூசம் நட்சத்திரத்திற்குண்டான கரும்பு ஜூஸை தானமாக கொடுத்து வரலாம். அந்த நட்சத்திரத்தில் கொடுத்து வந்தீர்களானால் கண்டிப்பாக தோஷமானது குறைவாகும். அடுத்தபடியாக திருவோண நட்சத்திரம். திருவோண நட்சத்திரத்தை பொறுத்தவரையில் திருவோணம் நட்சத்திரத்திற்கு வேதை நட்சத்திரமாக வரக்கூடிய நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம். பொதுவாகவே திருவோணம் நட்சத்திரக்காரர்கள் திருவாதிரை நட்சத்திரத்திற்கு உண்டான வாழைப்பழம் சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். அவர்களுக்கு திருவாதிரை நட்சத்திரத்திலிருந்து திசை நடத்துகின்ற பொழுது அவர்கள் அந்த திருவாதிரை நட்சத்திரத்தில் வாழைப்பழத்தை தானமாக கொடுத்து வரலாம். இப்படி செய்தாலும் அதனுடைய தோஷமானது நிவர்த்தியாகும். அடுத்தபடியாக பார்த்தோம் என்றால் அவிட்டம் நட்சத்திரம். இந்த அவிட்டம் நட்சத்திரத்திற்கு வேதை நட்சத்திரமாக வரக்கூடிய நட்சத்திரம் என்னவென்றால் மிருகசீர்ஷ நட்சத்திரமும் சித்திரை நட்சத்திரமும். அப்பொழுது அவிட்டம் நட்சத்திரக்காரர்கள் மிருகசீர்ஷம் நட்சத்திரத்திற்கு உண்டான தேங்காய் உணவு சாப்பிடுவதையும் இளநீர் சாப்பிடுவதையும் தவிர்க்க வேண்டும். அதே போல சித்திரை நட்சத்திரத்திற்கு உண்டான பப்பாளி பழம் சாப்பிடுவதையும் சாத்துக்குடி சாப்பிடுவதையும் தவிர்க்க வேண்டும். மாறாக அந்த அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு மிருகசீர்ஷத்திலிருந்து திசை நடத்துகின்ற பொழுது அவர்கள் இளநீர் தானத்தை அந்த மிருகசீர்ஷம் நட்சத்திரத்தில் செய்யலாம். அதே போல சித்திரை நட்சத்திரத்திலிருந்து திசை நடத்துகின்ற பொழுது அவர்கள் பப்பாளி சாத்துக்குடி தானத்தை அந்த சித்திரை நட்சத்திரம் அன்று செய்யலாம் அல்லது சர்க்கரை பொங்கலை தானமாக கொடுக்கலாம். அடுத்தபடியாக பார்த்தோம் என்றால் சதயம் நட்சத்திரம். சதயம் நட்சத்திரத்தை பொறுத்தவரையில் சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு பகை நட்சத்திரமாக வரக்கூடிய நட்சத்திரம், சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு பகை நட்சத்திரமாக வரக்கூடிய நட்சத்திரம் என்னவென்றால் அஸ்தம் நட்சத்திரம். அப்பொழுது அவர்கள் அஸ்தம் நட்சத்திரத்திற்குண்டான ஆரஞ்சு பழம் சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். மாறாக அவர்களுக்கு அஸ்தம் நட்சத்திரத்திலிருந்து ஒரு கிரகம் திசை நடத்துகின்ற பொழுது அந்த அஸ்தம் நட்சத்திரம் அன்று அவர்கள் ஆரஞ்சு பழத்தை தானமாக கொடுக்கலாம் அல்லது தேங்காய் சாதத்தையும் தானமாக கொடுக்கலாம். அடுத்ததாக பூரட்டாதி நட்சத்திரம். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையில் அவர்களுக்கு வேதை நட்சத்திரமாக வரக்கூடிய நட்சத்திரம் உத்திர நட்சத்திரம். அவர்கள் அப்பொழுது உத்திர நட்சத்திரத்திற்குண்டான மாதுளை பழம் சாப்பிடுவதை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும். அவர்களுக்கு அந்த உத்திர நட்சத்திரத்திலிருந்து ஏதேனும் திசை நடத்துகின்ற பொழுது அவர்கள் அந்த உத்திர நட்சத்திரம் அன்று புளி சாதத்தையோ அல்லது மாதுளை பழ தானத்தையோ கொடுத்து வந்தார்களானால் கண்டிப்பாக அந்த தோஷமானது நிவர்த்தியாகும்.
அடுத்ததாக உத்திரட்டாதி நட்சத்திரம். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு வேதை நட்சத்திரமாக வரக்கூடிய நட்சத்திரம் என்னவென்றால் பூர நட்சத்திரம். அப்பொழுது அவர்கள் என்ன செய்யலாம் என்றால், அந்த முதலில் பூரம் நட்சத்திரத்திற்கு உண்டான எலுமிச்சை உணவுகளை சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். அந்த பூரம் நட்சத்திரத்திலிருந்து திசை நடக்கின்ற பொழுது அந்த பூரம் நட்சத்திரத்திற்கு உண்டான உணவான எலுமிச்சை சாதத்தை தானமாக கொடுத்து வந்தார்களானால் கண்டிப்பாக அந்த வேதை தோஷமானது நிச்சயமாக நிவர்த்தியாகும். இறுதியாக ரேவதி நட்சத்திரம். ரேவதி நட்சத்திரத்தை பொறுத்தவரையில் ரேவதி நட்சத்திரத்திற்கு வேதை நட்சத்திரமாக வரக்கூடிய நட்சத்திரம் மகம் நட்சத்திரம். அப்பொழுது ரேவதி நட்சத்திரக்காரர்கள் மகம் நட்சத்திரத்திற்கு உண்டான மாங்காய் உணவு சாப்பிடுவதை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும். முக்கியமாக அவர்களுக்கு அந்த மகம் நட்சத்திரத்திலிருந்து ஏதேனும் திசை நடத்துகின்ற பொழுது அவர்கள் அந்த மகம் நட்சத்திரத்திற்கு உண்டான மாங்காய் தானத்தை அந்த மகம் நட்சத்திரம் என்று செய்ய வேண்டும். இப்படி செய்தாலும் அந்த வேதை தோஷமானது கண்டிப்பாக நிவர்த்தியாகும். இப்படி உங்கள் ஒவ்வொருவருக்கும் வேதை நட்சத்திரம் என்ற ஒரு நட்சத்திரம் இருக்கின்றது. அந்த நட்சத்திரத்திற்கென்ற ஒரு பொருள் உணவு ஒன்று இருக்கின்றது. அந்த உணவுகள் சாப்பிடுவதை முடிந்தவரை தவிர்த்து விடுங்கள். மிக மிக முக்கியமாக யார் தவிர்க்க வேண்டும் என்றால், கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும் என்றால், உங்களுடைய நட்சத்திரத்திற்கு வேதை நட்சத்திரமாக இருக்கின்ற நட்சத்திரத்தில் ஏதேனும் ஒரு கிரகம் நின்றால் கூட நிச்சயமாக நீங்கள் அதை பயன்படுத்தக்கூடாது, தவிர்க்க வேண்டும். மிக மிக முக்கியமாக அந்த திசை வருகின்ற பொழுதுதான் மிக கடுமையான பாதிப்புகளானது ஏற்படும். அப்பொழுது அந்த திசை காலகட்டங்களில் நான் சொன்ன பரிகாரங்களை சரியாக செய்து வாருங்கள். அந்த வேதை நட்சத்திரத்தின் பகை நட்சத்திரத்தின் தோஷத்திலிருந்து நாம் நிச்சயமாக விடுபடலாம். ஆக இதை அனைத்தையும் நீங்கள் அறிந்து செயல்படுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை வளமானதாக அமையும். அது மட்டுமல்லாமல் பொதுவாக பார்த்தீர்கள் என்றால் ஒரு ஜாதகத்தில் நீங்கள் ஒரு நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் கூட, பொத்தம் பொதுவாக நமக்கு திசா புத்தி என்ற ஒரு விஷயம் நடக்கும். திசைநாதன் என்ற நட்சத்திரமும் புத்திநாதன் என்ற நட்சத்திரமும் வேதை நட்சத்திரமாக வந்தால் கூட தோஷங்கள் ஏற்படும். உதாரணமாக ஒருவருக்கு ராகு திசை பரணி நட்சத்திரத்திலிருந்து நடக்கின்றது என்று வைத்துக் கொள்வோம். அவருக்கு சுக்கிர புத்தியானது அனுசம் நட்சத்திரத்தில் இருந்து நடத்தினால் திசைக்கும் புத்திக்கும் கடுமையான வேதை தோஷமானது வேலை செய்யும். அப்பொழுது அந்த காலகட்டங்களிலும் இப்படிப்பட்ட தான தர்மங்களை நாம் செய்து வர வேண்டும்.